Hi everyone, welcome to Pen Paper T N P S C. இந்த வீடியோவில் வந்து பாலிட்டி நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ ஹிஸ்டாரிக்கல் பேக்ரவுண்ட் மட்டும் தனியாக ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ஸோ மேக்கிங் ஆஃப் the கான்ஸ்டியூஷன்லேருந்து இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ எல்லாத்தையுமே கடகடன்னு முடிஞ்ச அளவுக்கு எல்லா முக்கியமான கண்டென்ட்டையுமே சொல்லி கவர் பண்ணிவிட்டு நம்ம ஸ்பீடாகவே பார்த்துடலாம். So first making of the Indian constitution அப்படிங்கிறப்ப டிமாண்ட் எப்போ எழுந்தது, ஸோ ஒரு கான்ஸ்டியூஷன் அப்படிங்கிறதுக்கான டிமாண்ட் எப்போ வந்தது அப்படிங்கிறதுலேருந்து பார்க்க போகிறோம். நைன்டீன் தேர்ட்டி ஃபோரில் எம்என் ராய் வந்து கான்ஸ்டிடியூயன்ட் அசம்பிளி வேணும்னு கேட்டிருப்பார். ஸோ ஃபஸ்ட்டு எம்என் ராய் என்ன கேட்குறாருன்னா கான்ஸ்டிடியூயன்ட் அசம்பிளி. ஸோ நேரடியாக கான்ஸ்டிடியூஷன் அப்படிங்கிற வார்த்தையை அவர் சொல்லலை. எங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னா கான்ஸ்டிடியூயன்ட் அசம்பிளி எங்களுக்கு வேணும் அப்படிங்கிற வார்த்தையை மீன் பண்ணுறாரு. அடுத்து நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ்ல காங்கிரஸ் அஃபீஷியலாக டிமாண்ட் பண்ணுது, எங்களுக்கு கான்ஸ்டிடியூஷன் அரசியல் அமைப்பு அப்படின்னு ஒன்று வேணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து நைன்டீன் தேர்ட்டி எயிட்டில் ஜவஹர்லால் நேரு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நாங்கள் ஒரு கான்ஸ்டிடியூஷனை ஃப்ரேம் பண்ணணும், அது வந்து வெளிநபர்களினுடைய தலையீடு இல்லாமல், வித்தவுட் அவுட் சைடர்ஸ் இன்டர்ஃபரன்ஸ். அதாவது வெளிநபர்களுடைய தலையீடு அப்படிங்கிறது என்ன மீன் பண்ணுறாருன்னா பிரிட்டிஷனுடைய தலையீடு இருக்கக்கூடாது. அப்போ கான்ஸ்டிடியூஷன் யாரால் ஃப்ரேம் பண்ணப்படணும்னா இந்தியர்களாலேயே ஃப்ரேம் பண்ணப்படணும். அது ஒரு அரசியல் அமைப்பு நிர்ணய சபையின் மூலமாக, கான்ஸ்டிடியூயன்ட் அசம்பிளி மூலியமாக அது ஃப்ரேம் பண்ணணும். அது வந்து அந்த அசம்பிளியில் எப்படி அதை எலெக்ட் பண்ணணும் மெம்பர்ஸ் எல்லாரையும் அப்படின்னா யூனிவர்சல் அடல்ட் ஃப்ரான்ச்சைஸ் அப்படின்னா என்ன அர்த்தம்னா பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டோர் வாக்களித்து அந்த உறுப்பினர்களை தேர்ந்தெடுத்திருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதாவது ஜவஹர்லால் நேரு என்ன சொல்கிறாருன்னா, எங்களுடைய கான்ஸ்டியூஷன் வெளிநபர்களுடைய தலையீடு இல்லாமல் நாங்கள் ஃப்ரேம் பண்ணணும், அது ஒரு கான்ஸ்டிடியூயன்ட் அசம்பிளினால ஃப்ரேம் பண்ணணும். அந்த கான்ஸ்டிடியூயன்ட் அசம்பிளியில் இருக்கிற மெம்பர்ஸ் யூனிவர்சல் அடல்ட் ஃப்ரான்ச்சைஸ், அதாவது ப்ராப்பராக ஒரு ஓட்ட ஓட்டிங் மூலியமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர்கள், எலெக்டட் மெம்பர்ஸ் மூலியமாக அந்த அரசியலமைப்பு நிர்ணய சபை அப்படிங்கிறது இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அடுத்து ஆகஸ்ட் எட்டு நைன்டீன் ஃபார்ட்டி. ஸோ இது முடிக்கும் நம்ம டிமாண்ட் வச்சுக்கிட்டே இருக்கோம். முதல் முதல்ல பிரிட்டிஷ் எப்போ அதை ஏற்றுக்கிறாங்க அப்படின்னா ஆகஸ்ட் எட்டு நைன்டீன் ஃபார்ட்டியில் ஆகஸ்ட் ஆஃபர் ஒன்று அறிவிக்கிறாங்க. ஸோ இதை நம்ம ஐஎன்எம் பார்க்குறப்ப இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது காலகட்டத்தில் அவங்க ஒத்துக்கிட்டதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ ஆக்சுவலாக பேசிக்காக வேர்ல்டு வார் நடந்துகிட்டு இருக்கோம், செகண்ட் வேர்ல்டு வார். ஸோ அப்போ வந்து நமக்கு இந்தியர்களுடைய தேவை அவங்களுக்கு ஆங்கிலேயர்களுக்கு தேவைப்படும், இந்தியர்களுடைய ஒரு தேவை வந்து தேவை தேவைப்படும். ஸோ அதனால் அவங்க இதை வந்து ஒத்துக்குவாங்க. ஸோ ஆகஸ்ட் ஆஃபர் மூலியமாக அதை அறிவித்தவர் Lord Linlithgow. So Lord Linlithgow August ஆஃபரை வந்து அறிவிக்கிறாங்க. ஸோ அதன் மூலியமாக பிரிட்டிஷ் கவர்மெண்ட் உங்களுக்கு கான்ஸ்டிடியூயன்ட் அசம்பிளி வந்து நாங்கள் உருவாக்கி தர்றோம் அப்படிங்கிறத முதல் முதல்ல ஏற்றுக்கிறாங்க. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் கிரிப்ஸ் மிஷன் வருது. ஸோ கிரிப்ஸ் மிஷன் வந்து அதனுடைய தலைவர் வந்து சர் ஸ்டான்ஃபோர்ட் கிரிப்ஸ். ஸோ அந்த கிரிப்ஸ் மிஷன் மூலியமாக திருப்பியும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஸோ இந்த ஆகஸ்ட் ஆஃபரில் அவங்க அக்செப்ட் பண்ணாலுமே இரண்டாவது உலகப் போர் முடியட்டும், அதுக்கப்புறம் நம்ம பார்ப்போம் அப்படின்னு தான் சொல்லி சொல்லுவாங்க. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுலேயும் கிரிப்ஸ் மிஷன் மூலியமாக என்ன சொல்கிறாங்கன்னா திருப்பி அதே தான் சொல்கிறாங்க. இரண்டாம் உலகப் போருக்கு அப்புறம் நாங்கள் இதை வந்து நாங்கள் பற்றி இதை பற்றி நாங்கள் யோசிக்கிறோம், இதை வந்து நாங்கள் உங்களுக்கு அமைச்சு தர்றோம் அப்படின்னு சொல்லி தான் சொல்லுவாங்க. ஸோ அதனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுலேயுமே அது ஒரு ஃபெயிலியராக தான் முடிஞ்சிருக்கும். ஏன்னா இந்தியர்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா இரண்டாவது உலகப் போர் முடிஞ்சதுக்கப்புறம் முடிஞ்சதுக்கப்புறம்னே நீங்கள் ஒவ்வொரு தடவையும் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி ஆயிருக்கும். ஸோ அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு நைன்டீன் ஃபார்ட்டி சிக்ஸில் கேபினெட் மிஷன் வரும். ஸோ கேபினெட் மிஷனில் மூணு பேர், Sir Pethick Lawrence, Sir Stafford Cripps, A V Alexander. So மூணு பேர் வர்றாங்க. ஸோ மூணு பேரில் சர் ஸ்டா சர் பெத்திக் லாரன்ஸ், ஸோ இவர் தான் சேர்மனாக இருக்க போகிறார். ஸோ இவர் தான் சேர்மன், இந்த கேபினெட் மிஷனுடைய சேர்மன் இவர் தான். ஸோ இவங்க இவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் கான்ஸ்டிடியூயன்ட் அசம்பிளி அப்படின்னு ஒன்று உருவாகுது. ஸோ நவம்பர் நைன்டீன் ஃபார்ட்டி சிக்ஸில் கான்ஸ்டிடியூயன்ட் அசம்பிளி உருவாக்கப்படுகிறது. ஸோ இதனுடைய மொத்த மெம்பர்ஸ் எத்தனை பேர், டோட்டல் ஸ்ட்ரென்த் எத்தனை பேர்னா முந்நூற்றி எண்பத்தி ஒன்பது. ஸோ இந்த ரெண்டாக பிரிக்கலாம், இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி மூணுன்னு ரெண்டாக பிரிக்கலாம். இந்த தொண்ணூற்றி மூணு பேர் வந்து பிரின்ஸ்லி ஸ்டேட்ஸ்லேருந்து வந்தவங்க. ஸோ இந்த தொண்ணூற்றி மூணு பேர் வந்து பிரின்ஸ்லி ஸ்டேட்ஸ்லேருந்து வந்தவங்க. இவங்க வந்து நாமினேட் பண்ணி அனுப்பிச்சிருப்பாங்க. ஸோ அந்த பிரின்ஸ்லி ஸ்டேட்டில் ஒரு இளவரசர் இருப்பாரா, ஸோ ஒரு பிரின்ஸ் அப்படின்னு ஒரு இருப்பாரா, ஒரு கிங் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அந்த அரசர் மூலியமாக நாமினேட் பண்ணி தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க தான் இந்த தொண்ணூற்றி மூணு பேர். இந்த இரநூத்தி தொண்ணூற்றி ஆறை நம்ம ரெண்டாக பிரிக்கலாம், இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு ப்ளஸ் நாலு. இந்த இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு பேர் பதினோரு கவர்னர் ப்ராவின்ஸ்லேருந்து, அதாவது ஸ்டேட்டுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இன்னைக்கு இருக்கக்கூடிய ஸ்டேட்டுங்கிற கான்செப்டில் ஞாபகம் வச்சுக்கலாம். பதினோரு கவர்னர் ப்ராவின்ஸ்லேருந்து வந்தவங்க இந்த இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு பேர். இந்த நான்கு பேருங்கிறவங்க சீஃப் கமிஷனர் ப்ராவின்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த நாலு என்னன்னா டெல்லி, பலுச்சிஸ்தான், கூர்க், அஜ்மீர். ஸோ அஜ்மீர் அல்லது அஜ்மீர் மார்வாரா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏபிசிடின்னு வரும், அஜ்மீர், பலுச்சிஸ்தான், கூர்க், டெல்லி. ஸோ இந்த இதுலேருந்து ஒரு நான்கு பேர் வந்திருப்பாங்க. ஸோ இந்த இரநூத்தி தொண்ணூத்தாறு பேர் வந்து எலெக்டட் எலெக்டட் ஸோ அதாவது ஒரு எலெக்ஷன் மூலியமாக தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க. ஸோ இன்டைரக்ட் எலெக்ஷன் தான், அதையும் ஞாபகம் வச்சுக்கணும். நேரடியாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் அல்ல, இன்டைரக்ட் எலெக்ஷன். இன்டைரக்ட் எலெக்ஷன் அப்படிங்கிறது இன்றைக்கு இருக்கக்கூடிய பிரசிடென்ட் எலெக்ஷன் மாதிரி. இன்டைரக்ட் எலெக்ஷனுங்கிறது இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரசிடென்ட் எலெக்ஷன் மாதிரி. நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் படிக்கிறப்ப பிரசிடென்ட் பற்றி படிப்போம். ஸோ அதில் வந்து நம்ம படிக்க டிஸ்கஸ் பண்ணலாம், இன்டைரக்ட் எலெக்ஷன்னா என்ன, பிரசிடென்ட் எலெக்ஷன் எப்படி நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து பாராளுமன்றம், சென்ட்ரல் கவர்மெண்ட் அதை பற்றி படிக்கிறப்ப நம்ம படிச்சுக்கலாம். ஸோ இப்போ இந்த இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு சீட்ஸில் எத்தனை எத்தனை பேர் எந்தெந்த கட்சி இருக்காங்க? காங்கிரஸ்லேருந்து இரநூத்தி எட்டு பேர், முஸ்லீம் லீக்லேருந்து எழுபத்தி மூணு பேர், அதர் இண்டிபெண்டன்ஸ் பதினஞ்சு பேர். ஸோ இந்த இதை ஞாபகம் வச்சுக்கணும், இந்த நம்பர்ஸை. இதனுடைய முக்கியமான விஷயங்கள் ஒரு ரெண்டு மூணு விஷயங்கள் என்னென்னா, காந்தியும் முகமது அலி ஜின்னாவும் இதில் இருக்க மாட்டார். ஸோ காந்தியும் முகமது அப்போ இருந்த இரண்டு மிகப்பெரிய முக்கியமான தலைவர்கள் அவங்க ரெண்டு பேருமே இந்த கான்ஸ்டிடியூயன்ட் அசம்பிளியில் இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி லார்டு வேவல். ஸோ அடுத்த பாயிண்ட் என்ன அப்படின்னா, லார்டு வேவல் வந்து காங்கிரஸை இன்வைட் பண்ணுறாரு, நீங்கள் வந்து கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணலாம், இன்ட்ரீம் கவர்மெண்ட்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ கவர்மெண்ட்டு நீங்கள் ஃபார்ம் பண்ணலாம், நீங்கள் வந்து ஆட்சி அமைச்சுக்கலாம், ஏன்னா காங்கிரஸ் தான் நீங்கள் இப்போதைக்கும் அதிக சீட்டில் இருக்கீங்க. ஸோ காங்கிரஸ் நீங்கள் ஃபார்ம் பண்ணிக்கலாம் கவர்மெண்ட்டை அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப நேரு செப்டம்பர் இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் கவர்மெண்ட்டை ஃபார்ம் பண்ணுறாரு. ஸோ இதை ஐஎன்எம்ல நம்ம படிப்போம், ஐஎன்எம் டுவெல்த்து ஹிஸ்ட்ரியில் படிப்போம். ஸோ டுவெல்த்து ஹிஸ்ட்ரி படிக்கிறப்ப அந்த எப்படி கவர்மெண்ட்டை ஃபார்ம் பண்ணுறாரு, அதில் இருந்த மினிஸ்டர்லாம் எப்படி ஃபஸ்ட்டு முஸ்லீம் லீக் வந்து வந்திருக்க மாட்டாங்க, அதுக்கப்புறம் முஸ்லீம் லீக் வந்திருப்பாங்க. முஸ்லீம் லீக் வந்ததுக்கப்புறம் முஸ்லீம் லீக்கில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு மினிஸ்ட்ரியில் இடம் கொடுத்துருப்பாங்க. அப்போ என்னென்ன துறைகள்லாம் போச்சு, ஸோ குறிப்பாக ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரி வந்து அவங்க பக்கம் போயிருக்கும். ஸோ அதில் என்ன, அப்போ அவர் பட்ஜெட் தாக்கல் பண்ணியிருப்பார். ஸோ ஃபினா முஸ்லீம் லீக்கில் இருந்த ஃபினான்ஸ் மினிஸ்டர் பட்ஜெட் தாக்கல் பண்ணியிருப்பார். ஸோ அதை பற்றிலாம் நம்ம டுவெல்த்து ஹிஸ்ட்ரி படிக்கிறப்ப படிச்சுக்கலாம். ஸோ இப்போதைக்கு இந்த இடத்துல இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிறோம். ஸோ இதில் கிட்டத்தட்ட பதினஞ்சு உமன், இந்த கான்ஸ்டியூயன்ட் அசம்பிளியில் பதினஞ்சு உமன்ஸ் வந்து இருந்ததாக சொல்கிறாங்க. ஸோ அடுத்து working of the constituent assembly. So முக்கியமான பாயிண்ட்டை மட்டும் பார்த்துட்டு அப்படி அப்படியே கிராஸ் பண்ணி போயிடுவோம் அடுத்தடுத்த டாபிக். ஸோ அடுத்து working of the constituent assembly. December ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் ஃபஸ்ட்டு மீட்டிங் நடக்குது. எங்கே அப்படின்னா constitution constitution hall New Delhi. Constitution hall New Delhi new டெல்லியில் கான்ஸ்டிடியூஷன் ஹால் அங்கே இடத்துல ஃபஸ்ட்டு மீட் நடக்குது. என்னைக்குன்னா டிசம்பர் ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. இரநூத்தி பதினோரு பேர் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. மொத்த ஸ்ட்ரென்த் எத்தனை பேர்? முந்நூற்றி எண்பத்தி ஒன்பது. ஆனால் இரநூத்தி பதினோரு பேர் தான் அந்த ஃபஸ்ட்டு மீட்டிங்கில் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. முஸ்லீம் லீக் பார்ட்டிசிபேட் பார்ட்டிசிபேட் பண்ணலை. முஸ்லீம் லீக் பார்ட்டிசிபேட் பண்ணலை. காரணம் என்ன அப்படின்னா அவங்க பாகிஸ்தான் வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அதாவது பை நேஷன் தியரின்னு சொல்லி சொல்லுவாங்க. இரு நாடு கொள்கை, இந்தியா பாகிஸ்தான் எங்களுக்கு பிரிக்கணும் ஆசோ அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கிறதுனால அவங்க இந்த இடத்துல இப்போ பார்ட்டிசிபேட் பண்ணல. இப்போ இந்த டயத்தில் பார்ட்டிசிபேட் பண்ணல. அதுக்கப்புறம் பின்னாடி வந்து இவங்களும் முஸ்லீம் லீக்கும் சேர்ந்துக்குவாங்க. ஸோ இப்போ இந்த டயத்தில் பார்ட்டிசிபேட் பண்ணல, அதை ஞாபகம் வச்சுக்கணும். ஃபர்ஸ்ட் டிசம்பர் ஒன்பது அன்னைக்கு முஸ்லீம் லீக் கலந்து கொள்ளலை. சச்சிதானந்த சின்ஹா டெம்பரவரி பிரசிடென்ட்டாக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். ஸோ இது வந்து ஃப்ரெஞ்சு ப்ராக்டிஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஃப்ரெஞ்சு ப்ராக்டிஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா ஓல்டஸ்ட் மெம்பரை ஓல்டஸ்ட் மெம்பரை ஓல்டஸ்ட் மெம்பரை தற்காலிக பிரசிடெண்ட்டாக நம்ம அவங்க வந்து தேர்ந்தெடுப்பாங்க. ஸோ இன்றளவுக்குமே லோக்சபாவை பொறுத்த முடிக்கும் இன்றைக்குமே லோக்சபாவில் ஸ்பீக்கர் ப்ரோட்டம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அது வந்து ஓல்டஸ்ட் மெம்பரை தான் தேர்ந்தெடுப்பாங்க. ஸோ ஓல்டஸ்ட் மெம்பர் அப்படிங்கிறது என்னென்னா வயதில் மூத்தவர் என்ற இது கிடையாது, வயதில் அப்படிங்கிறது கிடையாது. ஓல்டஸ்ட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா அதிக அதிக முறை, அதாவது அதிக ஆண்டுகள் அந்த இடத்துல இருந்தவர் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல இன்னைக்கு இருக்கக்கூடிய லோக்சபாவில் ஸ்பீக்கர் ப்ரோட்டம் அப்படின்னு ஒரு டெம்பரவரி போஸ்ட் ஒன்று கிரியேட் பண்ணுவாங்க. அதுவும் நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் படிக்கிறப்ப படிப்போம். ஸோ அப்போ வந்து ஓல்டஸ்ட் மெம்பர் அப்படிங்கிறது வயதில் மூத்தவர் அப்படிங்கிறது மாதிரி கிடையாது. ஸோ அதிக அதிக பதவிக்காலம் யார் வந்து அந்த இடத்துல உறுப்பினராக இருந்தாங்களோ அவங்கள வந்து அந்த ஸ்பீக்கர் ப்ரோட்டம் அப்படின்னு சொல்லி போடுவாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம படிக்கிறப்ப படிச்சுக்கலாம். ஸோ இந்த இடத்துல சச்சிதானந்த சின்ஹா வந்து டெம்பரரி பிரசிடெண்ட்டாக இருக்கார். டிசம்பர் பதினொன்றாம் தேதி, ஸோ ரெண்டு நாளுக்கு அப்புறம் ராஜேந்திர பிரசாத் பெர்மனன்ட் பிரசிடெண்ட்டாக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அப்போ டெம்பரரி பிரசிடென்ட் யார், பெர்மனன்ட் பிரசிடென்ட் யார்? அதுக்கப்புறம் ஹெச் சி முகர்ஜியும் வி டி கிருஷ்ணமாச்சாரியும் வைஸ் பிரசிடெண்ட்டாக தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். ஸோ இதெல்லாம் டிசம்பர் பதினொன்றாம் தேதி நடந்த சம்பவம். ராஜேந்திர பிரசாத் பெர்மனன்ட் பிரசிடெண்ட்டாக மாறுறாரு, ஹெச் சி முகர்ஜியும் வி டி கிருஷ்ணமாச்சாரியும் வைஸ் பிரசிடெண்ட்டாக மாறுறாங்க. பி என் ராவ் லீகல் அட்வைசராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். எலிஃபென்ட் வந்து சிம்பிளாக தேர்ந்தெடுக்கப்படுகிறது. ஸோ இதெல்லாம் அடுத்தடுத்து நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். Legal adviser B N Rao, elephant வந்து சிம்பிள், கான்ஸ்டியூண்ட் அசம்பிளியினுடைய சிம்பிள் வந்து எலிஃபென்ட். அதுக்கப்புறம் Objective resolution ஒரு டா இது இருக்குது. ஸோ Objective resolution இது என்ன அப்படின்னா, இது வந்து டிசம்பர் பதிமூணு, ஃபஸ்ட்டு டிசம்பர் ஒம்பது, அதுக்கப்புறம் டிசம்பர் பதினொன்று, ரெண்டு பார்த்துட்டோம். இப்போ டிசம்பர் பதிமூணில் ஜவஹர்லால் நேரு இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு இந்த அப்ஜெக்டிவ் ரெசல்யூஷனை. ஸோ இதுதான் fundamentals and philosophy of constitutional structure. So இந்த கான்ஸ்டிடியூஷனல் கான்ஸ்டிடியூஷன் அப்படின்னு இருக்குது, அரசியல் அமைப்பு அப்படின்னு ஒன்று இருக்குது. இதுக்கு ஒரு ஸ்ட்ரக்சர்னு ஒன்று இருக்கும்ல, இந்த ஸ்ட்ரக்சரை ஸ்ட்ரக்சருக்கான ஒரு ஃபண்டமெண்டலாகவும் ஃபிலாசபியாகவும் இந்த அப்ஜெக்டிவ் ரெசல்யூஷன் பின்னாட்களில் மாறுது. ஸோ இது வந்து ஜனவரி இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. ஸோ இதனுடைய இந்த அப்ஜெக்டிவ் ரெசல்யூஷனுடைய மாடிஃபைடு ஃபார்ம் தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய பிரியாம்பிள், முக உரைன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரியாம்பிள், பிரியாம்பிளை பற்றி பின்னாடி படிக்க போகிறோம் நம்ம இப்போ. ஸோ இன்றைக்கு இருக்கக்கூடிய பிரியாம்பிள் முக உரை அப்படிங்கிறது இந்த அப்ஜெக்டிவ் ரெசல்யூஷனை பேஸ் பண்ணி தான் இருக்குது. ஸோ அந்த கான்ஸ்டியூஷனல் ஸ்ட்ரக்சரோட ஃபண்டமெண்டல்ஸாகவும் ஃபிலாசபியாகவும் இருக்குது அப்படின்னா அந்த அப்ஜெக்டிவ் ரெசல்யூஷனில் என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதுமே ஐஎன்எம்ல ஒரு அவுட்லைன் ஒன்று ஒன்று ஒரு இடத்துல நம்ம டுவெல்த்து புக் படிக்கிறப்ப அந்த இடத்துல மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. என்னென்னா ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் பற்றி சொல்லியிருப்பாங்க, யூனிவர்சல் அடல்ட் ஃப்ரான்ச்சைஸ், அதாவது வயது வந்தோருக்கு வாக்குரிமை, ஸோ அதெல்லாம் பேசி பேசியிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத அந்த இடத்துல நம்ம பார்ப்போம். இப்போதைக்கு நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டியது அப்ஜெக்டிவ் ரெசல்யூஷன் கான்ஸ்டியூஷனல் ஸ்ட்ரக்சருடைய ஃபண்டமெண்டலாகவும் ஃபிலாசபியாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து ஃபார்மேஷன். இப்போ இது இப்போ வந்து பாகிஸ்தான் ஃபார்ம் ஆயிடுது, பாகிஸ்தான் ஃபார்ம் ஆயிடுது பதினாலு ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. பாகிஸ்தான் ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் இந்த கான்ஸ்டியூஷன் அசம்பிளியினுடைய ஸ்ட்ரென்த் வந்து முந்நூற்றி எண்பத்தி ஒன்பதுலேருந்து இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பதாக குறைக்கப்படுகிறது. முந்நூற்றி த்ரீ எயிட்டி நைன்லேருந்து டூ டபுள் நைனாக மாறுது. ஏன் அப்படின்னா ஃபஸ்ட்டு இந்தியாவும் பாகிஸ்தானும் பிரிக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஏரியாவும் இந்த ஏரியாவும் இந்தியாவோட இருந்துச்சு. ஸோ அப்போ ஸ்ட்ரென்த்து முந்நூற்றி எண்பத்தி ஒம்பது. இப்போ இந்த ஏரியாவும் இந்த ஏரியாவும் தான் பாகிஸ்தானோட போயிடுச்சுல, இது ரெண்டையும் பாகிஸ்தானுக்கு கொடுத்துட்டோம். ஸோ அதாவது இன்றைக்கு இருக்கக்கூடிய பங்களாதேசம் இன்றைக்கி இருக்கக்கூடிய பாகிஸ்தானும் இது ரெண்டும் அன்னைக்கு பாகிஸ்தானாக பிரிக்கப்பட்டது. ஸோ அப்போ இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பதாக மாறுது, டூ டூ நைன்டி நைனா. ஸோ இதையும் ரெண்டாக பிரிக்கலாம். ப்ராவின்ஸ்லேருந்து எத்தனை பேர், பிரின்சிபல் ஸ்டேட்லேருந்து எத்தனை பேர், நம்ம அங்கே பிரித்த மாதிரியே இங்கேயும் பிரிச்சுக்கலாம். ஸோ இப்போ கான்ஸ்டியூஷன் அசம்பிளி அப்படிங்கிறது என்னென்னலாம் வேலை பார்த்தாங்க அப்படிங்கிறது கமிட்டிஸ் ஆஃப் கான்ஸ்டிடியூட் அசம்பிளின்னு வச்சு படிப்போம். ஸோ அரசியலமைப்பு நிர்ணய சபையினுடைய முக்கியமான வேலை அரசியலமைப்பு எழுதுறது. ஸோ அதற்கு ச அதை பற்றி நம்ம படிக்கிறப்ப அதெல்லாம் படிப்போம். ஸோ இப்போ வேறு என்னென்னலாம் அந்த கான்ஸ்டியூஷன் அசம்பிளி வேலை பண்ணாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜனவரி இருபத்தி ரெண்டாம் நாளில் நேஷ்னல் ஃப்ளாகை அடாப்ட் பண்ணுறாங்க. ஸோ நேஷ்னல் ஃப்ளாக் தேசிய கொடி, இன்றைக்கு இருக்கக்கூடிய தேசிய கொடியை ஜன ஜூலை இருபத்தி இரண்டு ஜூலை இருபத்தி இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அன்னைக்கு தான் முதல் முதல்ல ஏற்றுக்கப்படுது. பிங்காலி வெங்கையா அதை டிசைன் பண்ணவர், இந்த நேஷ்னல் ஃப்ளாக் டிசைன் பண்ணவர் பிங்காலி வெங்கையா. ஸோ ஆக்சுவலாக நான் வேர் டு ஸ்டடி படிக்க வேர் டு ஸ்டடி வீடியோ நம்ம போட்டப்பயே நம்ம வந்து கொடுத்துருப்போம். ஆக்சுவலாக அந்த two hundred days G S study பிளான்லையுமே இருக்கும். ஸோ நேஷ்னல் சிம்பிள்ஸ் அப்படின்னு ஒரு லெசன் இருக்கும். அதில் வந்து இந்த கண்டென்ட்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்போ அந்த இடத்துலலாம் நம்ம டீட்டெயில்டாக படிச்சுக்கலாம். ஸோ அந்த பிங்காலி வெங்கையா அப்படிங்கிற நேம்லாம் அந்த இடத்துல மென்ஷன் ஆயிருக்கும். ஸோ அதான் அந்த லெசனை மட்டும் நான் படிக்க சொல்லியிருப்பேன். பாலிட்டியை பொறுத்த முடிக்கும் புக் சோர்ஸில் நான் ஒரு ரெண்டு மூணு லெசன் தான் படிக்க சொல்லியிருப்பேன் பாலிட்டிக்கு. மீதி எல்லாத்தையும் இந்தியன் பாலிட்டி லக்ஷ்மிகாந்த் புக்கில் பார்த்துக்கலாம். பட் அந்த ரெண்டு மூணு லெசன் புக் சோர்ஸில் ஸ்கூல் புக்கில் படிக்கிறப்ப அந்த நேஷ்னல் சிம்பிள்ஸ் லெசனும் முக்கியமானது. ஸோ அடுத்து மே நாற்பத்தி ஒன்பதில் காமன்வெல்த் நேஷனில் நம்மளும் ஒரு மெம்பர், இந்தியாவும் ஒரு மெம்பராக ஆயிருப்போம். அதுக்கப்புறம் ஜனவரி இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் நேஷ்னல் ஆந்தம் ஜனகணமன அடாப்ட் பண்ணியிருப்பாங்க. National song Vande Mataram, national song Vande Mataram அதுவும் அடாப்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த வந்தே மாதரம் அப்படிங்கிறது வந்து ஆனந்த் மாத் அப்படிங்கிற ஒரு புக்கில் இருந்து எடுத்திருப்பாங்க. வந்தே மாதரம் பாட்டு எங்கேருந்து எடுத்திருப்பாங்க? அந்த சாங்கு ஆனந்த் மாத். இந்த எழுதினவர் பக்கிம் சந்திர சட்டர்ஜி. நம்ம படிப்போம் இது இண்டிகோ ரிவோல்ட் படிக்கிறப்ப. ஆக்சுவலாக இது நம்ம படி சன்னியாசி ரிவோல்ட் படிக்கிறப்ப சன்னியாசி ரிவோல்ட் அப்படின்னு ஒன்று இருக்குது ஐஎன்எம்ல. சன்னியாசி ரிவோல்ட் அப்படின்னு படிக்கிறப்ப நம்ம ஆனந்த் மாத் புக்கை பற்றி படிப்போம். ஸோ அப்போ அந்த புக்கில் இருந்து தான், ஸோ ஆக்சுவலாக இண்டிகோ ரிவோல்ட்னு தப்பாக சொல்லிட்டேன், சன்னியாசி ரிவோல்ட் படிக்கிறப்ப ஆனந்த் மாத் அப்படின்னு ஒரு புக்கு படிப்போம். ஸோ அந்த புக்கில் அப்படி இருந்து தான் வந்தே மாதரம் சாங் வந்து எடுத்திருப்பாங்க. ஸோ இந்த ஜனவரி இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் தான் ஃபஸ்ட்டு பிரசிடெண்ட்டாக ராஜேந்திர பிரசாத் தேர்ந்தெடுக்கப்படி பட்டிருப்பார். ஸோ ஃபஸ்ட்டு பிரசிடெண்ட்டாக ராஜேந்திர பிரசாத் தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பார். ஸோ அடுத்து கமிட்டிஸ் ஆஃப் the கான்ஸ்டியூஷன்னா இங்கே ஒரு எட்டு மேஜர் கமிட்டி, பதிமூணு மைனர் கமிட்டி. ஸோ எட்டு மேஜர் கமிட்டி, பதிமூணு மைனர் கமிட்டி. மேஜர் கமிட்டியை மட்டும் நான் இங்கே கொடுத்துருக்கேன். Union powers con union powers committee, union constitutional committee ரெண்டுக்குமே ஜவஹர்லால் நேரு தான். ப்ரொவின்சியல் கான்ஸ்டியூஷன் அப்படின்னா சர்தார் வல்லபாய் பட்டேல் வந்திருப்பார். ப்ரொவின்சியல் அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய ஸ்டேட்டுன்னு மீன் பண்ணிக்கலாம். ஸோ அப்போ ஸ்டேட்ஸ் கமிட்டி யார் அப்படின்னா Jawaharlal Nehru. State committee negotiation அப்படின்னா இந்தியாவில் பல்வேறு சிற்றரசங்கள் பல்வேறு மாகாணங்களாக இருந்திருக்கும். ஸோ அப்போ ஒவ்வொரு மாகாணத்தோடையும் பேச்சுவார்த்தை நடத்தி இந்தியாவோட சேர்றதுக்கு ஒரு பேச்சுவார்த்தை நடந்திருக்கும். ஸோ அதுக்கு ஒரு கமிட்டி போட்டிருப்பாங்க. அதுக்கும் யார் இதை ஹெட்டாக இருந்திருப்பாருன்னா ஜவஹர்லால் நேரு. நம்ம ப்ரொவின்சியல் கான்ஸ்டியூஷன்னா ஸ்டேட்டுன்னு ஞாபகம் வச்சுக்கிட்டு ஸ்டேட்டுக்கு பட்டேல்னு போட்டுறக்கூடாது. ஸோ அதுக்காக தான் இந்த இடத்துல இதை மென்ஷன் பண்ணிட்டேன். யூனியன் பவர்ஸ், யூனியன் கான்ஸ்டியூஷன், ரெண்டு யூனியன் வந்தாலும் ஜவஹர்லால் நேரு, அது போக ஸ்டேட் கமிட்டி நெகோசியேஷன் அப்படின்னாலும் ஜவஹர்லால் நேரு.
ப்ரொவின்ஷியல் கான்ஸ்டியூஷனுக்கு சர்தார் வல்லபாய் பட்டேல். அதுக்கப்புறம் fundamental rights, minority, tribal area. So இது ரிலேட் பண்ணி இது மூணுக்கும் சேர்த்து ஆக்சுவலாக அதில் சப் கமிட்டிஸ் இருக்கும், அது நமக்கு இப்போதைக்கு வேணாம். இந்த இடத்துல நாங்கள் மென்ஷன் பண்ணிக்க, ஏன்னா முக்கியமானதை மட்டும் படிச்சுட்டு கிராஸ் பண்ணி போயிடுவோம். So fundamental rights, minorities, tribal areas இதுக்கு வந்து ஒரு கமிட்டி போட்டிருப்பாங்க. ஸோ அதுக்கு ஒரு அது வந்து இது வந்து ஒரு அட்வைசரி கமிட்டி, இது எல்லாத்தையும் மேற்பார்வையிடுறதுக்காக ஒரு கமிட்டி போட்டிருப்பாங்க. ஸோ அந்த அட்வைசரி கமிட்டியினுடைய ஹெட்டாக சர்தார் வல்லபாய் பட்டேல் இருந்திருப்பார். அதுக்கப்புறம் Drafting committee, அரசியலமைப்பு எழுதுறதுக்கான ஒரு ஒரு கமிட்டி, அதுக்கு அம்பேத்கர் இருந்திருப்பார், எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். அடுத்து ரூல்ஸ் ஆஃப் ப்ரொசீஜர் கமிட்டிக்கும் ஸ்டீரிங் கமிட்டிக்கும் ராஜேந்திர பிரசாத். அடுத்து இந்த Drafting கமிட்டியை பற்றி பார்த்துருவோம். ஆகஸ்ட் இருபத்தொம்போது நைன்டீன் ஃபார்ட்டி செவன் ஆகஸ்ட் இருபத்தொம்போதாம் தேதி நைன்டீன் ஃபார்ட்டி செவனில் இதை அப்பாயின்ட் பண்ணியிருப்பாங்க இந்த Drafting கமிட்டியை. மறுநாள் இதனுடைய ஃபஸ்ட்டு மீட்டிங் நடந்திருக்கும். இதில் மொத்தம் ஏழு மெம்பர்ஸ். ஃபஸ்ட்டு அம்பேத்கர், ஸோ இவர் தான் சேர்மனாக இருந்திருப்பார், இவர் தான் சேர்பர்சனாக இருந்திருப்பார். அடுத்து கோபால் சுவாமி ஐயங்கார், அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர். ஸோ ஒரு ஐயங்கார் ஒரு ஐயர், இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து K M Munshi, K M Munshi, Syed Mohammad Saadulla, Syed Mohammad Saadulla. அடுத்து பிஎல் மிட்டர், பிஎல் மிட்டர். ஏழாவது டிபி கைத்தான், டிபி கைத்தான். இந்த பிஎல் மிட்டருக்கு பதிலாக யார் ரீப்ளேஸ் பண்ணியிருப்பா அப்படின்னா என் மாதவராவ், என் மாதவராவ். பிஎல்எம்முக்கு பதிலாக யார் வந்திருக்கா? என்எம்ஆர். இதுவும் மூணு லெட்ரு, இதுவும் மூணு லெட்ரு ஞாபகம் வச்சுக்கலாம். இவர் வந்திருக்காரு. இவர் ஏன் இவர் ஏன் இவர் ஏன் பிஎல் மிட்டருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக என் மாதவராவ் வர்றாரு அப்படின்னா, பிஎல் மிட்டர் வந்து ரிசைன் பண்ணிடுவார். காரணம் இல்கல்த், அவருக்கு உடம்பு சரியில்லாத போயிடும், அதனால் அவர் ரிசைன் பண்ணிடுவார். ஸோ அதனால் அவருக்கு பதிலாக என் மாதவராவ் வந்திருப்பார். அடுத்து டிபி கைத்தான், டிபி கைத்தானுக்கு பதிலாக டிடி கிருஷ்ணமாச்சாரி அப்படின்னு ஒருத்தர் வந்திருப்பார். ஸோ ஏன் டி டிபி கைதான் வந்து பதிலாக இவர் வர்றாரு அப்படின்னா, டிபி கைதான் வந்து இறந்துருவார். ஸோ அதனால அவருக்கு பதிலாக இவருக்கு இவர் வருவார். ஸோ அடுத்து நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா எனாக்ட்மெண்ட் ஆஃப் the கான்ஸ்டிடியூஷன்லேருந்து பார்க்கணும். ஸோ எனாக்ட்மெண்ட் ஃபஸ்ட்டு டிராஃப்ட் எப்போ வந்துச்சு, அடுத்த டிராஃப்ட் எப்போ வந்துச்சு, ஃபைனல் டிராஃப்ட் எப்போ வந்துச்சு, எத்தனை அமெண்ட்மெண்ட் வந்து ப்ரொப்போஸ் பண்ணியிருப்பாங்க, அதில் எத்தனை வந்து டிஸ்கஸ் பண்ணி கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ அதற்கப்புறம் எப்போ வந்து எனாக்ட் பண்ணியிருப்பாங்க, நவம்பர் இருபத்தி ஆறு நவம்பர் இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதுலேயேவும் எனாக்ட்மெண்ட் வந்துருச்சு. ஸோ அப்போ ஒரு சிலதை மட்டும் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருப்பாங்க, அப்போ ஒரு சிலதை மட்டும் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருப்பாங்க. முழு கான்ஸ்டிடியூஷனும் எப்போ வந்து ஃபோர்ஸுக்கு வந்துச்சு, அதுதான் நம்மளுடைய ரிப்பப்ளிக் டே, ஜனவரி இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. ஸோ அது போக ஒரு சில முக்கியமான பாயிண்ட்ஸ், இந்த அரசியல் அமைப்பு இதை வந்து யார் வந்து கையால் எழுதுனா, இங்கிலீஷில் யார் எழுதுனா, இங்கிலீஷில் என்ன ஃபாண்ட்டில் எழுதுனாங்க, ஹிந்தியில் யார் எழுதுனா, ஹிந்தியில் யார் டிசைன் பண்ணா, இங்கிலீஷில் யார் டிசைன் பண்ணா, அதனுடைய அட்டை படத்தை யார் டிசைன் பண்ணா. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அடுத்து பார்ப்போம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you, thank you to all.